Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. கார்த்திகை தீபம் என்னைக்கு எந்த நேரத்தில் விளக்கேற்றலாம், கார்த்திகை தீபத்தினுடைய வரலாறு, கார்த்திகை தீப திருநாளின் சிறப்புகள் எல்லாம் பார்க்கலாம் நண்பர்களே. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தாலே முக்திங்க. சிவனே மலையாக இருக்கும் இடம் திருவண்ணாமலை. அக்னி பிழம்பாக எழுந்தருளிய ஸ்தலம் திருவண்ணாமலை. சிவபெருமானை வழிபடக்கூடிய விரதங்கள்ல முக்கியமான ஒன்று கார்த்திகை தீப திருநாள். முருகப்பெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் அம்பிகைக்கும் ஏற்ற நாள் கார்த்திகை தீப திருநாள். கடுமையான தவம் இருந்து பரமேஸ்வரனின் பாதியாக சங்கமித்த அர்த்தநாரீஸ்வரர் தோன்றிய தினம்.
மகாபலி சக்கரவர்த்தி ஆணவத்தால் உடல் முழுவதும் புண்ணாகி நெய் தீபம் ஏற்றி உடல் குணமான நாள் கார்த்திகை தீப திருநாள்.
விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெரியவர் என்ற ஆணவம் தோன்றிய நேரத்தில் பரமேஸ்வரன் அங்கு தோன்றி அடியையும் முடியையும் கண்டுபிடிக்க சொன்னார். அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா?
அந்த நேரத்தில் அக்னி பிழம்பாக தோன்றினார் ஈஸ்வரன். அந்த நாளே கார்த்திகை திருநாள். கார்த்திகை தீபம் விரதம் இருப்பதால் சிவன், பார்வதி மற்றும் முருகனின் அருளை பெறலாம். எதிர்மறை எண்ணங்கள், மனநோய்கள், கெட்ட சக்திகள் நீங்கும். அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமான வாழ்க்கை வாழலாம்.
விளக்கேற்றுறதுக்கு விளக்கெண்ணெய், நெய், நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்ற எண்ணெய்களை பயன்படுத்தினால் பாவம் உண்டாகும் என்று கூறுகிறது புராணங்கள். நம் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்களிலிருந்து பாதுகாக்கிறது விளக்கின் ஒளி. வசிக்கின்ற இடம் சுத்தமாகிறது. கார்த்திகை தீப திருநாள் 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறதுங்க. 27 நட்சத்திரத்தை குறிக்கும் தீபம். கோயில்கள், வீடுகளில் 27 தீபங்கள் ஏற்றி சொக்கப்பனைக்கு நெருப்பு வைத்து சிவபெருமான் ஜோதி பிழம்பாக தோன்றிய நாளை குறிக்கிறது கார்த்திகை தீப திருநாள். தீப திருநாளுக்கு முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, மறுநாள் எழுந்து தலை குளிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வாசனை மலர்களை வைக்கலாங்க. முத நாளே அகல் விளக்குங்க, பழசாக நம்ம ஏற்றின விளக்குங்க இருக்கும் இல்லைங்களா, அதை எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கலாம். மறுநாள் அதில் விளக்கு ஏற்றலாம்.
ஒவ்வொரு வருடமும் ஒரு விளக்காவது புதிதாக வாங்க வேண்டும். அலங்கார விளக்குகள் ஏற்றக்கூடாதுங்க. இந்த தீப திருநாள் அன்னைக்கு அகல் விளக்குகளை வாங்கி எண்ணெய் போட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றுறது தான் ரொம்ப நல்லதுங்க. கார்த்திகை தீபம் விரதம் இருப்பதால் சிவன், பார்வதி மற்றும் முருகனின் அருளை பெறலாம். எதிர்மறை எண்ணங்கள், மனநோய்கள், கெட்ட சக்திகள் நீங்கும். பாவங்களில் இருந்து விடுபட்டு மோட்சம் அடையலாம். அனைத்து செல்வங்களையும் பெற்று பலமான வாழ்க்கை வாழலாம்.
விரதம் எப்படி இருப்பது? காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சிட்டும் விரதம் இருக்கலாம். இல்லை எளிமையான முறையில் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அவரவருடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விரதம் இருக்கலாங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு விரதம் இருந்து மாலை நேரம் தீபம் ஏற்றலாங்க. அதாவது உங்களால் எவ்வளோ முடியுதோ 100 150 விளக்குகள் கூட ஏற்றலாங்க. குறைஞ்சபட்சம் 27 விளக்குகள் ஏற்றலாம். முதல்ல பூஜை அறையில் சட்கோண தீபம் ஏற்றும்போது முருகனுக்கும் ஈஸ்வரனுக்கும் அம்பிகைக்கும் உகந்தது. சட்கோண தீபம் எப்படி ஏற்றுவது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. தீபம் அன்னைக்கு எங்கெங்கெல்லாம் விளக்கு வைக்கணும்? தீபம் அன்னைக்குங்க அடுப்படியில், முன்வாசல்ல, பின்வாசல்ல, ஸ்டோர் ரூமில், தோட்டம், மாடுகள் கட்டக்கூடிய கொட்டகை, குளியலறை, படுக்கை அறை, இந்த மாதிரி எல்லா அறைகளிலுமே இரண்டு இரண்டு தீபங்கள் ஏற்றி வைக்கலாங்க. எப்பவுமே முதல்ல வாசல்ல ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறை, அதுக்கப்புறம் மற்ற இடத்துங்களில் விளக்கு ஏற்றுவது நல்லது. 5:30 மணிக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாமே தயார் பண்ணி வச்சிடலாங்க. திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றிய உடன் நாமும் வீட்டில் விளக்கை ஏற்றலாம். நைவேத்தியமா உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சு வைக்கலாம். பொதுவாக அவல் பொரி, வெல்லம், தேங்காய் நிறைய போட்டு அதை கலந்து உருண்டை பிடிச்சி வைக்கலாம். இல்லை அப்படியேவும் வைக்கலாங்க.
சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், சாம்பார் சாதம் எது முடியுதோ அதை வச்சு கும்பிடலாங்க.
பூஜை செய்யும்போது லிங்காஷ்டகம், சிவபுராணம், வில்வாஷ்டகம், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், லலிதா சகஸ்ரநாமம் இது போன்ற எல்லா பாடல்களையுமே படிக்கலாம். படிக்க தெரியாதுங்கன்னு சொல்கிறவங்க ரெக்கார்டில் போட்டு வச்சுட்டு கூட அதை கேட்கலாம். ஓம் நமச்சிவாய மந்திரத்தையும் ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை 51 முறையோ 108 முறையோ சொல்லலாங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தெரியாம நாம பேசிட்டாலும் அதனால தப்பு கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசாம மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது.
காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசாமல் மௌனமாக இருக்கணுங்க. சாயந்தரம் விளக்கேற்றின பிறகு ஓம் நமச்சிவாய சொல்லிட்டு பேசலாம். மௌன விரதம் இருப்பது உடலுக்கும் மனதுக்கும் ஆத்ம திருப்தியை அளிக்கக்கூடியது. ஞானத்தையும் அமைதியையும் தரும்.
கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்ச ஒரு 3 பேருக்கோ 5 பேருக்கோ 7 பேருக்கோ அன்னதானம் செய்யலாங்க. கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி வருதுங்க. கார்த்திகை தீப திருநாளில் தீபங்கள் ஏற்றி எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் பார்வதி முருகப்பெருமானின் அருளை பெறுவதுடன் சகல வளங்களுடனும் ஐஸ்வர்யத்துடனும் வாழ்வோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.